ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் 24ஆம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். உடனே அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து விட்டால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வரலாம் என்ற நிதர்சனமான உண்மைதான். வாழ்க்கையை கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம். வாழ்க்கையின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணரமாட்டாய். இருளில் ஆழ்ந்து அதை உணரும்போதுதான் வாழ்க்கையை நீ உணர்வாய். இனி நீ பயப்பட வேண்டாம். உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். உனக்காக பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக இந்த சாயப்பா பிரகாசமாகப் போகிறேன். ஆனால் நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டு உள்ளாய். தேவையில்லாமல் யோசிக்காதே, கவலைகளுக்கும் இடம் தராதே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் கடந்து வந்து விடலாம். ஆகவே தன்னம்பிக்கையோடும் நம்பிக்கையோடும் இரு என் செல்லமே. உனது துயரங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கும் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். இனி எல்லாம் உன்னை தேடி வரும். ஏனென்றால் சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனை தான் என் செல்லமே, சாதனை தான். பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாம் பிரகாசம் மட்டுமே இருக்கும். கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். ஆம் செல்லமே, உன் துயரங்கள் எல்லாம் மறையப் போகிறது. நீ யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்? உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. இதோ இந்த சாய்பாபாவின் கரங்களை இறுக பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். இவையெல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் நம்பிக்கைதானே முக்கியம். என்னுள் நம்பிக்கை வைத்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும்.
பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்லப்பிள்ளை நீ அல்லவா? உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய் அல்லவா? அந்த நேரம் என் மனம் பொறுக்கவில்லை. இன்னும் சில தினங்களில் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. நிச்சயமாக ஏற்படும். பிறகு மகிழ்ச்சியில் துள்ளுவாய் என் செல்லமே. வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை ஏதோ நல்ல நிலையில் உன் சாயப்பா வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வருவேன். சாயி சாயி என்று என்னை அழைத்து பார். நான் உன் முன் கண்முன் நான் நிற்பேன். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் இது என் செல்லமே. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரமும் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும் தான் என் செல்லமே. கவலைப்படாதே. ஏனென்றால் உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானதல்லதான், நியாயமானதுதான். உன் கவலைகளை எல்லாம் போக்கவே இன்று உன் சாயப்பா உனக்காகவே வந்துள்ளேன். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நான் சொல்லும் இந்த மாதிரியான வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். ஏனென்றால் உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து வருந்துகிறாயா? வேண்டாம், அது தவறு செல்லமே. நீ வருந்தவே வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்ததும் உன்னுடைய பழைய உறவை விட்டுவிட்டார்கள். அவர்கள் வேண்டாம் என்று இருக்கும்போது அவர்களை நீ ஏன் நினைக்க வேண்டும்? ஒவ்வொரு நொடியும் உன்னை சுற்றி நடப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என புடைசூழ ஒரு கூட்டமே இருந்தாலும் உன் மனதை சரிவர புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எப்படியும் உன் மனதில் வலி ஒன்று இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் தனிமையில் அழுதுவிடு. யாரிடமும் நேரடியாக மட்டும் அழுது புலம்பி விடாதே. உனது நேர்மை மட்டும்தான் உன்னை வழி நடத்தி செல்லும் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. அது போதாதா? உன் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என நினைக்கிறாய். யாரிடமும் உன் மனதில் உள்ளதை சொல்லாமல் இருப்பதே நல்லது. ஏனென்றால் அலைபாயும் உன் மனதுக்கு அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கும் வண்ணம் உன் வாழ்விலும் இல்லத்திலும் ஒரு புதிய உறவு ஒன்று இணையப் போகிறது.
ஒரு உண்மையான அன்பிற்கு முழு தகுதியுடன் உறவை ஒன்றை நான் உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். நீ தொலைத்த இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அந்த உறவு கைகளில் ஏந்தி வரப்போகிறது. முழு மனதோடு ஏற்றுக்கொள் போதும். ஆம் செல்லமே. ஆகவே மதியாதவர்களை மறந்துவிடு. நீ என்னை முழுமையாக நம்பினால் உன் எண்ணங்கள் அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கு வழியை நான் தீர்ப்பேன். நீ என்னை நோக்கினால் நிச்சயம் உன்னை வழி நடத்துவேன் என்று நீ சாயப்பா என்று என்னை வணங்கிவிட்டாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கைக்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. இதோ உனக்கான காலங்களும் நேரங்களும் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கான காத்திருப்புகள் இதோ எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி கலங்க வேண்டாம், அழுக வேண்டாம், புலம்ப வேண்டாம். உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். இதோ உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இதோ உன்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளும் புதிய உறவை அன்புடன் ஏற்றுக்கொள். உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு கிடைக்க பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய் என் செல்லமே. ஆகவே சில முயற்சிகள் வெற்றி வரும், சில முயற்சிகள் தோல்வி வரும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும். புரிகிறதா? ஆம் செல்லமே. முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே, முயற்சி செய்து கொண்டே இரு. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. இந்த சாயப்பா அதில் பூக்களை தூவி உன் பாதையை வெற்றி பாதையாக மாற்றி விடுவேன். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.